வணக்கம். நான் உங்கள் Tiruchendur Christy பேசுகிறேன். இன்றைக்கி ரொம்ப நேரம் ஆகிட்டு live இந்த டைம் ஒரு நாளுமே கனெக்ட் ஆக மாட்டேன். இன்றைக்கி நேரம் ரொம்ப நேரம் ஆனாலும் இன்றைக்கி எப்படியாவது லைவில் நம்ம பேசணும், லைவுக்கு வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த live. இன்றைக்கி என்னுடைய பிறந்த நாள். நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. அதாவது நான் வாட்ஸ்அப்பில் எனக்கு பேர்த் அப்படின்னு சொல்லி வைக்கிறதுக்கு முன்னாடியே நிறைய பேர் வந்து விஷ் பண்ணியிருந்தீங்க. ஏன்னா நம்ம நம்ம பர்த்டேன்ற ஏதாவது ஒரு இதில் பார்த்து, ஒன்று ஃபேஸ்புக்கில் நோட்டிஃபிகேஷனும் இல்லைனா எதுலையாவது ஒன்று பார்த்து விஷ் பண்ணுறதுக்கும் பார்க்க முன்னாடி விஷ் பண்ணுறதுக்கும் நிறையா இருக்குது. அப்படின்னாலும் நிறைய பேர் வந்து பார்க்க முன்னாடி பண்ணியிருந்தீங்க. பார்த்த பிறகும் கூட நம்ம பார்த்துட்டு நம்ம பாட்டுக்கு போனால் போகலாம். பட் அது என்னென்னா அதுக்கப்புறமும் நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்குமே வாழ்த்துக்கள் சொன்ன அனைவருக்கும் நன்றி. அப்பவுமே வரணும்னு தான் நினச்சேன். ஆனால் என்னென்னா கண்டினியூஸாக அந்த ஸ்கூல் கிளாஸ், அப்புறம் வந்த பிறகும் டூ டியூஷன் கிளாஸு, அதுக்கு முன்னாடியும் காலைல வந்து டியூஷன் ஆன்லைன் அப்படி இப்படின்னு ஃபுல்லாகவே பிஸியாகவே அப்படியே ஃபுல்லாகவே ஸ்டூடெண்ட்ஸோடய இன்றைக்கி நாள் வந்து அப்படியே முடிஞ்சிட்டு, அதனால தான் வந்து இடையில live வர முடிஞ்சில்ல. சில பேர் யாராவது லீவ் எடுத்தாங்க அப்படின்னா ஏதாவதுன்னா அந்த கேப்பில் கடைக்கு போகிறதும் சரி, லைவும் வந்து நான் வந்து பொதுவாக வருவேன். இன்றைக்கி அந்த மாதிரி வர்றதுக்கு இன்றைக்கி இன்றைக்கி தான் யாருமே லீவ் எடுக்கலை. இன்றைக்கி எல்லாருமே வந்து அட்டன் பண்ணிட்டனால நம்மளுக்கு இடையில கேப் இல்லை. அதனால தான் live அப்போ வரல. இதுதான் என்னுடைய பிறந்த நாளுக்கான சாரீ. சரியா? போன வருஷம் என்ன கலர் எடுத்தேன்? போன வருஷம் க்ரீன் எடுத்தேன்னு நினைக்கிறேன். இந்த வருஷம் எடுத்தது எல்லோ கலர். எனக்கு பொதுவாக மூணு கலர்ஸ் ரொம்ப பிடிக்கும். மஞ்சள் கலர், அப்புறம் சிவப்பு கலர், அப்புறம் கருப்பு கலர். இந்த மூணில் தான் மெயினாக வந்து நிறையா தடவை எடுப்பேன். அதில் வந்து இன்றைக்கி இன்னைக்கு இந்த வருஷம் வந்து நம்மளுக்கு மஞ்சள் கலர். இதுதான். போன தடவைக்கு இந்த தடவை நினைக்கிறேன் ஒரு அந்த செல்ல இடத்துல இரநூத்தி சில்லற ரூபாய்க்கு பார்க்க அழகாக இருந்த மாதிரி இருந்து. இப்போ இப்போ நான் போட்டிருக்கிறது முந்நூற்றி ஐம்பத்தி சம்திங், ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி ஏழான்னு சரியாக ஞாபகம் இல்லை. ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணதான் இந்த சாரீ. இதுதான் என்னுடைய பிறந்தநாளுக்கான உள்ள புடவை. சரியா? இதுதான் இப்போ கையில் எடுத்தால் ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா எப்படினாலும் நேரம் ரொம்ப நேரம் ஆகிட்டு, சரி எதுக்கு ரொம்ப நேரம் வந்து நம்ம அதுக்கப்புறம் நம்ம வந்தாலும் லைவ்ல வந்தாலும் வர நேரத்தில் நம்ம யார்ட்டுமே சொல்லிட்டு வர மாட்டேங்கிறோமா, அதனால் நிறைய பேர் இருக்க மாட்டேங்க எப்படியும். இருந்தாலும் பிறகு பார்க்குறவங்களுக்காக என்னுடைய நன்றியை நான் சொல்கிறதுக்கும், வாழ்த்துக்கள் சொன்னவங்களுக்கும் சரி, நம்ம சேனலை தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கும் சரி சொல்கிறதுக்காக தான் இந்த லைவு. எப்பவுமே பார்த்தா தெரிஞ்சுக்குங்க. பார்த்தா அப்படி செமையாக தூக்கம் வந்துட்டு, நீங்களும் கூட சீக்கிரம் சாப்பிட்டு எல்லோரும் படுத்துங்க. அதுக்கப்புறம் நம்ம சேனலில் தொடர்ச்சியாக வீடியோஸ் பார்க்குறவங்க எனக்கு சில பேர் இன்னும் அந்த லைவ்ல ஈட்டிங் சேலஞ்சஸ், ட்ரிங்கிங் சேலஞ்சஸ்லாம் முந்தி போடுவீங்களே ஏன் போடல அப்படி இப்படின்னு கேட்டுட்ருக்கீங்க. கண்டிப்பாக வந்து போடணும். நேரம் அவ்வளோவா இல்லாத காரணத்தினால போட முடியாமல் கிடக்கு. இருந்தாலும் நேரம் இல்லை அப்படின்ற காரணம் நானே பொதுவாக யாரும் அப்படி சொல்லக்கூடாதுன்னு, இருக்கிற நேரத்தை பயன்படுத்தி போடணும்னு நினச்சா போடலாம் அப்படின்னு. அதை மாதிரி தான் நான் வந்து என்ன அப்படி யோசிச்சிருக்கேன். அதாவது என்ன நேரம் இருக்கோ முந்திலாம் எடுத்துகிட்டா நிறைய வீடியோஸ் நான் நைட்டில் ஷூட் பண்ணியிருக்கேன். சில வீடியோஸ் தான் இடையில டைம் கிடைக்கிற நேரம் அந்த டைமில் ஒரு பத்து நிமிஷம் கிடைச்சாலும் சரி, ஏதாவது ஒரு மேக்கப் போட்டு அந்த அந்த சாங்க்கு ஏற்றாப்புல நம்மகிட்ட ஃபுல்லாக அதே மாதிரி கிடைக்காதுல்ல, என்னதான் இருந்தாலும் சாரீஸு ட்ரெஸ்ஸஸ்ஸு இருந்தாலும் கூடிய மட்டும் ஒத்து போகிற மாதிரி பார்த்து தான் போடுவேன். அப்படி போட்டுலாம் வீடியோ ஷூட் பண்ணியிருக்கேன் கொஞ்சம் நேரம் இருந்தாலும். இப்போ அப்படி வந்து இன்னும் எடுக்கலை சரியா. மற்றபடி காலையிலையும் சில அன்றைக்கி இடையில கேப் கிடைச்சாலுமே ஒரு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் கிடைச்சாலும் கூட அந்த தேர்ட்டி மினிட்ஸ் வந்து ஃபில் பண்ணிடுவேன். இப்போ வந்து அப்படி எடுக்காதனால இருக்குது. ஆனால் என்ன தொடர்ச்சியாக வரும் சரியா. லைவ்லேயும் சரி, ஈட்டிங் சேலஞ்சஸ் ஏதாவது டைம் கிடைக்கிற இடையில கேப் டைம் உருவாக்கியாவது வந்து நம்ம கண்டிப்பாக போட்டுருவோம். அதுக்கப்புறம் இந்த டப் ஸ்மாஷ் வீடியோஸும் நைட்டு முந்தி மாதிரி ஷூட் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். அதுதான் நான் ரெண்டு நாளாக சொல்லிகிட்டு இருக்கேன். கண்டிப்பாக நம்ம வந்து அப்படி பண்ணுவோம். அதுக்கப்புறம் நம்ம வீடியோஸை வந்து கூட அதாவது என்னென்னா நிறைய பாராட்டுறவங்களும் இருப்பாங்க. சில பேர் என்கிட்ட கேட்பாங்க, பாராட்டுறவங்களும் இருப்பாங்க, சில பேர் தாக்கி பேசுகிறவங்களும் இருப்பாங்க. நிறைய பேர் பார்க்குற சேனல்ஸும் இருக்கும். நம்ம இதில் ரொம்ப நிறைய பார்க்குறதும் கிடையாது. இருந்தாலும் தொடர்ச்சியாக போடுறோம் அப்படின்னா நம்ம சேனலில் தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்காக, சப்போர்ட் பண்ணுறவங்களுக்காக, அதாவது விருப்பப்பட்டு பார்ப்பாங்களே அவங்களுக்காக இருப்பாங்களே, நம்மளுக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்க, அவங்க எல்லாருக்காக எத்தனை பேர் இருந்தாலும் சரி, எத்தனை பேர் இருக்காங்கன்னு பெருசு இல்லை, நம்மளுக்காக எத்தனை பேர் இருக்காங்கன்றதான் பெருசு. அவ்வளோ பேருக்காக கண்டிப்பாக நம்ம வீடியோ தொடர்ச்சியாக போடுறது. எத்தனை பேர் பார்க்குறாங்க அதெல்லாம் நான் என்றைக்குமே நான் பார்க்குறது கிடையாது. அதாவது பார்க்குறவங்களுக்காகவும் சரி, நம்மளுக்கு தெரிஞ்சவங்களுக்கு சொல்கிறது நம்ம நேரில் சொல்கிறதுக்கு பதிலா நம்ம வீடியோவில் சொல்கிறோம் சரி. அதுக்காக தான் இந்த வீடியோஸ்லாம். அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்சது அப்படின்னா என்னதான் இருந்தாலும் நம்ம டீச்சிங் ஃபீல்டில் இருந்தாலும் சரி, மற்ற ஒர்க்கு வந்து பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா ஒர்க்கு நான் எடுத்து பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, நான் ஏதாவது டீச்சிங்கில் மட்டும் இல்லாமல் மற்ற இதுலேயும் சில சில குட்டி குட்டி சில வேலை பண்ணிட்டு தான் இருக்கேன். சில இதில் வாய்ஸ் ட டப்பிங் பண்ணுறதும் சரி, சில கடைகளுக்கு பேசி கொடுக்குறது, அந்த மாதிரி நிறைய வேலைகள் பண்ணிட்டு தான் இருக்கேன் பார்ட் டைமாக. அப்படி பண்ணிகிட்டு இருக்க சமயத்தில் இதுவும் கூட எனக்கு எனக்கு பிடிச்சிருந்து நான் பண்ணுறது. அதாவது ஒரு சாங் டப்ஸ்மேஷ் எடுத்தாலும் சரி, இதெல்லாம் நம்ம பிடிச்சிருந்து பண்ணுறது. அதுக்கப்புறம் ஏதாவது ஈட்டிங் சேலஞ்சஸ், ட்ரிங்கிங் சேலஞ்சஸ் இதெல்லாமே சரியா. அதனால் வந்து எல்லாருக்கும் எல்லாரையும் கண்டிப்பாக பிடிக்காது. எல்லாருக்கும் பிடிக்கலன்றதுக்காக நம்ம வந்து நம்மளுக்கு பிடிச்சதை செய்யாமல் நம்மளால் இருக்க முடியாது. நம்மளுக்கு என்ன பிடிக்குதோ அதை செஞ்சு போயிட்டே இருக்கணும். சரி, சில பேர் வந்து ட்ரீட் ட்ரீட் அப்படின்னு கேட்டீங்க, ட்ரீட்னு கொடுக்கல. நானே உங்களுக்கு ட்ரீட் பண்ணுறதா, அதாவது அப்படி தான் சொல்லிக்கணும். அது போக உங்களுக்கு கேட்டவங்களுக்கும் சில பேர்ட்ட சொல்லிட்டேன், ஸ்வீட் சாப்பிட்டா சளி பிடிக்கும் அப்படின்றது. அப்படிதான் கண்டிப்பாக வந்து நிறைய பேருக்கு ஏதாவது ஸ்பெஷலாக பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை தான். இருந்தாலும் நம்மளுக்கு அந்தளவுக்கு இப்போ நம்ம என்னத்தை அப்படி சாதிச்சிட்டோம் அப்படின்றது தான். காட் பிளஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கீங்க, ரொம்ப நன்றி. இதில் பார்த்ததா காமிக்கல, பட் கமெண்ட் வருது பொதுவாக, அதான் என்னன்னு தெரியல. சரி, அதாவது என்னென்னா பெரிய அளவில் முந்திலாம் எடுத்துட்டிங்கன்னா அந்த பர்த்டே அப்படி செலிப்ரேஷன் அப்படின்னாலே அந்த வருஷம் ஃபுல்லாகவே இப்போ கூட ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி இன்ஸ்டாகிராமில் கூட வருது. Thank you.
அ அதாவது பர்த்டேனா சாரியாக இருந்தாலும் சரி, ஒரு ரொம்ப மாதத்துக்கு முன்னாடி, ஒரு எட்டு மாதத்துக்கு முன்னாடியே வந்து பர்ச்சேஸ் பண்ணி வச்சுருது. இப்போ அப்படிலாம் இல்லை. அந்த டைமுக்கு ஒரு கொஞ்சம் நாளைக்கு கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி தான் சாரீஸ் வாங்குறது. அது போக முந்தியெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா நிறைய இது மேக்கப் ஐட்டம் சரி, என்னதான் கோல்டு இருந்தாலும் அந்தந்த இதுக்கு மேட்சாக என்ன கலர் நான் சாரீ எடுக்கணும், அதுக்கு மேட்சாக அப்படி இப்படின்னு நிறையா வந்து பண்ணுவேன். சரி இப்போ ஓகே அப்படின்ட்டு. இப்போ என்னென்னா அதுக்காக வந்து நம்ம வருஷம் ஆகிட்டு போகுது அப்படின்றதுலாம் கிடை கிடையாது. எதுக்காக அப்படின்னா, சரி நம்ம பெரிய அளவில் எதுவுமே நம்ம இன்னும் சாதிக்கலை. ஏதோ பிறந்திருக்கோம் அப்படின்னா ஏதாவது கண்டிப்பாக நம்ம வந்து பெரிய அளவில் வந்து பண்ணியிருக்கணும். பண்ணியிருந்தால் நம்ம வந்து சரி பண்ணுற மாதிரி பண்ணலாம். நம்ம அந்தளவுக்கு பெரிய அளவில் பண்ணல, நிறைய பேருக்கு பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கும் இன்னும் எதுவும் வரல. அதாவது இன்னைக்கு கூட அதாவது யார் அப்படின்னு சொல்கிறது விருப்பம் இல்லை. அதாவது என்ன எதுக்காக சொல்ல வரேன்னா, ஒரு ரெண்டு பேர் வந்து கால் பண்ணி ஏதாவது ஹெல்ப் பண்ண முடிஞ்சால், ஏதாவது உங்களால் முடிஞ்சால் பண்ணணும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க பர்த்டேக்கு. அதாவது ட்ரீட் அந்த மாதிரி இதில், அது சாக்லேட் அந்த மாதிரி இதில், இது வேறு மாதிரி சரியா. அப்போது வந்து எனக்கு அவங்க கேட்குற சமயத்தில் நம்மளால் அந்த ஹெல்ப் பண்ணுற சுச்சுவேஷனில் இல்லையே அப்படின்றது கொஞ்சம் ஃபீலாக தான் ஆச்சு. என்னைக்காவது நம்மளுக்கு அப்படி வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நான் பண்ண தான் செய்வேன். க நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி, நானும் நல்லா இருந்து நிறைய பேருக்கு கொடுக்குற மாதிரி. எதுக்காக இந்த வார்த்தை சொல்கிறேன்னா, தாத்தாவும் ஸ்கூல் சொந்தமாக வச்சுருந்தாங்க. ஸ்கூல் வந்து தாத்தா, அதாவது அப்பா அம்மாவுடைய அப்பா அம்மாவுடைய அப்பா சொந்தமாக, அதாவது டாக்டராக இருந்தாங்க, எம்டி டாக்டர். எப்படி வந்து அதாவது ஹாஸ்பிட்டல் வந்து ரன் பண்ணாங்களோ அதே மாதிரி அவங்க வந்து எம்டி டாக்டர், அதனால் ஹாஸ்பிட்டல் வச்சுருந்தாங்க. அது போக ஸ்கூல் ஒரு ஸ்கூல் சொந்தமாக வச்சுருந்தாங்க. தாத்தாலாம் எடுத்துட்டிங்கன்னா நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ஆனால் அவங்களுக்கு வேணும் அப்படின்றத பார்க்காம அவ்வளோ பேருக்கும் அந்த கல்யாணம் பண்ணி வைக்கிறது சரி, நகை போடுறது, அதுக்கப்புறம் கல்யாண செலவு எடுத்து செய்கிறது, அதுக்கப்புறம் படிக்க வைக்கிறது, அப்படி நிறைய இது பண்ணாங்க. அவங்க நிறைய பேருக்கு பண்ணாங்க. பட் அவங்களுக்கு வேணும் அப்படின்றது கொஞ்சம் கூட பார்க்கல. அதனால் நான் இல்லை இல்லாத நான் என்றைக்கும் நினச்சதில்லை. அத்தனை பேருக்காவது ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்காங்களே, நம்மளால் அப்படி பண்ண மாட்டோம்ல, நம்மளுக்கு வேணும் பார்ப்போம் அப்படின்னு நினைப்பேன். பட் இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கும் இருந்து மற்றவங்களுக்கும் செய்யணும். ஆனால் நம்மளுக்கே ஃபுல்லாக வச்சுட்ருக்கணும் அப்படின்னு கிடையாது. மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்றது ஆசை தான். அதை ஒரு சுச்சுவேஷன் கண்டிப்பாக வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக பண்ணுவேன். அப்படி ஒரு நிலமை கண்டிப்பாக வந்த பிறகு அப்படி ஏதாவது பெருசாக ஏதாவது லைஃப்பில் வந்து அச்சீவ்மெண்ட் பண்ண பிறகு நம்ம பெரிய அளவில் பர்த்டே செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை. ஏற்கனவே போட்டிருந்தேன்னு நினைக்கிறேன். சமூக வடிவு அப்படின்னு தானே உங்கள் ஐடியிலேருந்து வந்துச்சு. One happy birthday once again ma'am அப்படின்னு போட்டிருக்கீங்க, ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அது வரைக்கும் சும்மா அப்படி பண்ணுவோம் சரியா. எப்போவும் வருஷம் வருஷம் வர பர்த்டே தானே, அதே இது மாதிரி தானே அப்படின்றது சரியா. அதனால தான் இது. அப்புறம் நிறைய பேர் வந்து எடுத்துட்டிங்கன்னா கால் பண்ணி விஷ் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர் கால் அட்டன் பண்ணவும் முடிஞ்சிச்சுல. அதாவது நான் பொதுவாக ஏதாவது ஸ்கூலுக்குன்னா எந்த ஸ்கூலுக்கு போனேன், எஸ்ஜி மார்னிங் விஷ் பண்ண அனுப்புனேன் அப்படின்னு அதான் பார்த்த ஞாபகம்.
ஏன்னா கமெண்ட் பொதுவாக எல்லா கமெண்ட்டுமே நான் வாசிச்சுருவேன். அதாவது அதே மாதிரி நிறைய இதை பார்த்தீங்கன்னா தெரியும், கமெண்ட்டும் ரிப்ளை பண்ணிடுவேன். ரொம்ப ரேராக தான் பண்ணாமல் இருப்பேன். அது போக என்னென்னா ரொம்ப ரேராக நம்ம வந்து கமெண்ட்டை வந்து பதில் பண்ணாமல் இருப்பேன். மற்றபடி எல்லாத்துக்குமே பதிலும் அனுப்பிடுவேன். எப்போ இதெல்லாம் எப்போ பண்ணுவேன் அப்படின்னு நிறைய பேர் வந்து இதெல்லாம் பதில் அனுப்புகிறாங்க, இந்த மாதிரி டப்ஸ்மாஷ் வீடியோஸ் மேக்கப்லாம் போட்டு அனுப்புகிறாங்க, அப்போ வெட்டியாக தான் இருப்பேன்னு நினைக்க வேண்டாம். டைம் வந்து ஃபுல்லாகவே இது இதுக்கு இந்த பண்ணணும் அப்படின்றத அலாட் பண்ணிடுவேன். சில டைம்லாம் எடுத்துட்டிங்கன்னா பஸ்ஸில் போகும்போது தான் நான் வந்து பஸ் ட்ராவல் பண்ணுறோம்ல, அந்த டைம் எதுக்கு வேஸ்ட் ஆகணும்னு காதில் ஹெட்செட் போட்டு அப்படியே பேக்ரவுண்டில் ஏதாவது பாட்டு கேட்குற மாதிரி போனாலும், அதாவது பாட்டு ஓடிட்டே இருக்கும், நம்ம எதனாலும் பண்ணிக்கலாம்ல ஒர்க், அந்த மாதிரி பண்ணிவிட்டு என்னுடைய வீடியோஸ்க்கு நம்ம யூடியூப் சேனலுக்கு எடுத்து வச்சிருப்போம்ல அதை வந்து எடிட் பண்ணுறது. அதுக்கப்புறம் வேறு ஏதாவது வந்து நம்மளுக்கு ஏற்கனவே என்னெல்லாம் பாட்டு எடுத்து வச்சுக்கலாம், என்னென்னலாம் அடுத்த இதில் பண்ணலாம் அப்படின்றத பார்த்து வச்சுப்பேன். இப்படி சில வேலைகள் வந்து அப்போவுமே பண்ணிடுவேன். அப்புறம் கமெண்ட் யாராவது பண்ணியிருக்காங்க அப்படின்னாலும் பஸ் ட்ராவல் பண்ண போ அந்த மாதிரி நாட்களில் அதை வந்து அதை யூஸ் பண்ணிப்பேன். இந்த மாதிரி பண்ணிப்பேன். அதுக்கப்புறம் எடுத்துட்டிங்கன்னா ஏற்கனவே சொன்னேன்ல டப்ஸ்மேஷ் வீடியோஸும் இப்படி ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கிடைக்கிறதுல அதை எடுத்துப்பேன். சரியா? அதை அதாவது எஸ், உங்ககிட்ட பிடிச்சதே நீங்கள் ரிப்ளை பண்ணுறது தான். டைம் எடுத்து உங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறது கண்டிப்பாக. ஏன்னா நம்ம ஒரு வீடியோ பார்க்குறாங்க, அதுக்கு நம்மளுக்காக அவங்க டைம் எடுத்து நம்மளுக்கு கமெண்ட் பண்ணும்போது நம்ம பதில் சொல்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லையே. நம்மளுக்கு சில பேர்லாம் எடுத்துட்டா கமெண்ட் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க, கமெண்ட் பண்ணுறாங்கல்ல, அப்போ அவங்க கமெண்ட் பண்ணுறவங்களுக்காக இப்போ நம்மகிட்ட ஒருத்தவங்க பேசுகிறாங்கன்னா நம்ம பதிலுக்கு பேசணும்ல. என்னை பொறுத்த வரைக்கும் அப்படிதான். அதாவது இத்தனை பேர் தான் பார்த்துருக்காங்க, இத்தனை பேர் தான் கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு அது இது இல்லை, பண்ணவங்களுக்கு பதில் சொல்லலாம் என்ன. அதனால் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் பதில் பண்ணுவேன். சரியா? அதே மாதிரி எடுத்துட்டிங்கன்னா சில பேர்லாம் ஏதாவது நிறைய பேர் பார்க்கல அப்படின்னா வீடியோஸ் போடுறதே விட்டுருவாங்க. நான் அப்படி பண்ணதே கிடையாது. ஆனால் எனக்கு தெரியும், அதாவது நம்ம சேனலில் வந்து ரொம்ப பெரிய அளவில் ரீச் ஆகிறதுக்கு இன்னொரு மெயின் ரீசன்னா அந்த அனலிட்டிக்ஸில் வந்து பொதுவாக சேனல் வச்சுருக்கவங்களுக்கு இந்த டைமிங் பண்ணால் நிறைய பேர் பார்ப்பாங்க அப்படிலாம் தெரியும். அது மாதிரி இன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்தால் நிறைய அந்த பார்க்குறவங்களுக்கு அது அந்த ஆட்கள் கூடும் அப்படின்றது தெரியும். இத்தனை மணிக்கு போட்டால் நிறைய பேர் பார்ப்பாங்கன்னு தெரியும். கண்டினியூஸாக தொடர்ச்சியாக போட்டால் எல்லாமே தெரியும் நம்மளுக்கு. இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுறது இல்லைன்னா அதை ஃபாலோ பண்ணுறதில்ல. சரி பார்க்கவங்க பார்க்கட்டு அப்படின்ற மாதிரி தான் நம்ம போட்டுட்ருக்கோம். அதனால தான் வந்து பெரிய அளவில் நம்ம எதுவும் ரீச்சும் ஆகலை, கண்டினியூஸாக போடணுன்றது இல்லை. சரி, இருந்தாலும் நம்மகிட்ட இருக்கிறவங்க நம்மளுக்கு எப்போவுமே நம்மளுக்கு வந்து வரணுன்ட்டு இருக்கவங்க, நம்மளுக்கு எது கிடைக்கணுன்னு இருக்கோ அது கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் வந்து அந்த இதில் தான் பண்ணிகிட்ருக்கேன். சரி, அது போக எனக்கு என்னோட என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், அது போக எனக்கு தெரிஞ்சவங்க, என் லிஸ்ட்டில் உள்ளவங்க எல்லாருமே எனக்கு வந்து முக்கியம்தான். சரியா? அதனால தான் nice quality of considering people's comments. Yes, correct. அதாவது அது மாதிரி என்னென்னா இன்னொரு விஷயம், அதாவது நல்லா பண்ணுறவங்களுக்கு நான் கமெண்ட் போடுறேன், மற்றவங்களுக்கு போட மாட்டேன்னு கிடையாது. மற்ற கமெண்ட்டை நான் டெலிட்டே பண்ணிடுவேன். எதுக்கு அப்படின்னா அதை பார்த்து மற்றவங்க ஏதாவது நினைப்பாங்கன்ட்டு கிடையாது. என்ன ஒரு காரணம்னா நம்ம மேலே நம்மளுக்கு வந்து நம்பிக்கை இருக்கணும், நம்ம மேலே நம்மளுக்கு கான்ஃபிடென்ட் இருக்கணும். அதாவது நம்மளுக்கு வந்து அந்த கமெண்ட்டை பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து இந்த நம்ம ட்ராப் அது ஆகக்கூடாதுல்ல, நம்ம எனர்ஜி லெவல் அதே லெவலில் இருக்கணும் அப்படின்னு பார்ப்பேன். அதுக்காக தான். மற்றபடி மற்ற கமெண்ட்ஸ் எதுவுமே நான் டெலிட் பண்ணுறது கிடையாது. அதாவது நம்மளுக்கு வந்து நம்மளுடைய கான்ஃபிடென்ட் லெவலும் சரி, நம்மளை வந்து ஒருத்தவங்க சொல்கிறதுனால நம்ம ஒன்றும் ஆக போகிறதில்ல. அதனால் வந்து அதை அப்படியே தட்டி விட்டு போகணும்னா சில கமெண்ட்ஸை மட்டும் நான் வந்து டெலிட் பண்ணிடுவேன். அதாவது அந்த இது என் கண்ணில் தென்படக்கூடாது அப்படின்ட்டு, என் கண்ணில் இன்னொருக்கா பார்க்கக்கூடாது அப்படின்ட்டு, அந்த மாதிரி தான். சரியா? அது போக இப்போ வரைக்கும் வந்து நிறைய பேர் இப்போ கூட எடுத்துட்டிங்கன்னா ஹாப்பி பர்த்டே ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி சில நோட்டிஃபிகேஷன்லாம் வரதான் செய்யுது. போட்டு நீங்கள் சொல்ல வந்தது சொல்ல விடாமல் பண்ணுறணும். இல்லை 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 அப்படிலாம் இல்லை. அதாவது நான் சொல்ல வர வேண்டியது அதான் சொல்கிறேன்ல, நீங்கள் நீங்கள் பாட்டுக்கு கமெண்ட் போடுறதுனால நான் நான் சொல்ல வேண்டியது சொல்லாமலாம் கிடையாது. ரொம்ப சந்தோஷம்தான். இன்னும் சொல்லப்போனால் சில பேர்லாம் இப்படி அக்கறை எடுத்து நான் ஏதாவது சொல்ல வர வேண்டியதும் சரி, ஏதாவது ஒரு வீடியோவுக்கும் சரி உங்கள் கருத்தை சொல்கிறது, மெனக்கெட்டு நம்ம போடுறது, அது எல்லாமே ஒரு பெரிய விஷயந்தான். நான் பொதுவாக எடுத்துட்டிங்கன்னா, அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி இன்னொரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் சொல்கிறீங்க, நான் அதை கண்டுக்கிறதே கிடையாது. நம்ம லைஃப்பில் பார்க்காததா அப்படின்னு சொல்லி அதெல்லாம் இதெல்லாம் ஒரு பெருசே கிடையாது பார்த்துக்கோங்க. இருந்தாலும் கூட சில இது நான் சொன்னேன்ல, டெலிட் பண்ணுற காரணம் அதுதான். சில கமெண்ட்ஸு சரி எதுக்கு அந்த இது நம்மளுக்கு வேஸ்ட்டு, நம்ம கண்ணில் அது தென்படக்கூடாது, நம்மளுக்கு எதுக்கு அதை திருப்பி பார்க்கணும் அப்படின்ற மாதிரி அதை எடுத்துக்கிறதும் கிடையாது. சில பேர் கிண்டல் பண்ணால் அடுத்தது போட மாட்டேன்னு நினைப்பாங்க. அப்படின்னாலும் நான் அதே இதில் தான் வருவேன். அதனால் அதெல்லாம் இல்லை. அப்புறம் வந்து எடுத்துட்டிங்கன்னா தொடர்ச்சியாக பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. சில பேர் நேரில் பார்த்து பேசுகிறீங்க. அந்த மாதிரி வந்து அது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும். இவ்வளோ பேரில் இவ்வளோ பேர் பார்க்கிங்களான்னு. Good that you are deleting the unwanted messages. Yes, correct. ஏன்னா நம்மளுக்கு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அதை மற்றவங்க பார்த்துருவாங்களே நான் என்றைக்கும் நினைக்க மாட்டேன். நான் நம்ம வந்து மற்றவங்களுக்காக நம்ம வாழலை. சில இதெல்லாம் சில பேர் சொல்லுவாங்க, அதாவது இந்த மாதிரி பெரிய கம்மல் போடக்கூடாது, இந்த இதில் இது சாதாரண போட்டிருக்கேன் அப்படிலாம் சொல்லுவாங்க. என் நான் எப்பவுமே எனக்கு எது பிடிச்சிருக்குன்னு தான் பார்ப்பேனே தவிர அடுத்தவங்களுக்கு நம்ம வந்து அடுத்தவங்களை திருப்திப்படுத்தணும் என்றைக்குமே இருக்க முடியாது. ஒருத்தரை திருப்திப்படுத்தினா அடுத்தவங்களுக்கு வேறு மாதிரி பிடிக்கும், ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி பிடிக்கும். நம்மளுக்கு எப்படி பிடிக்குதோ அப்படிதான் நம்ம இருக்கணும். நான் சொன்னது எனக்கு பிடிக்காது. அதனால் அதை பார்க்கும்போதே நம்மளுக்கு வந்து நம்ம வந்து ஒரு நம்பிக்கையோடு நம்ம இப்படி இருக்கணும் அப்படின்ட்டு நம்ம போயிட்டுருக்கோம். அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் நேர்மையாக இருக்கணும், கரெக்டான வழியில் போகணும். அதாவது என்றைக்குமே வந்து தப்பான ரூட்டில் போகக்கூடாது, தப்பான ரூட்டில் போகவும் மாட்டோம். எத்தனை பேர் இருந்தாலும் சரி அதை நம்ம அப்படி கரெக்டாக தான் இருப்போம். லைஃப்பை லீட் பண்ணுறது தான் முக்கியமே தவிர இந்த மாதிரி யூடியூப் வீடியோஸ் போடுறதும் சரி, இதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு கிடையாது. சில பேர்லாம் ஃபேஸ்புக்கில் ஃபோட்டோஸ் போடுறதே தப்புன்னுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அது தப்பு கிடையாது. நம்ம ஃபோட்டோ நம்ம போடுறோம், நம்ம ஃபோட்டோ யார்ட்டனாலும் எப்படினாலும் இருக்கும். ஒரு இடத்துல வேலைன்னு பார்த்தா அங்கே எப்படியும் குரூப் ஃபோட்டோன்னு எடுப்பாங்க. இல்லைனா அதாவது ஒரு ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறோம், இல்லைனா ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறோன்னா ஏதாவது ஒரு ஃபோட்டோ கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனில் இருக்க தான் செய்வோம். ஃபோட்டோன்னு வெளியே போகிறதா எப்படினாலும் போக தான் செய்யும். நம்ம கரெக்டாக இருக்கிறோமான்னு தான் பார்க்கணும். நான் கரெக்டாக தான் இருக்கேன்னு எனக்கே தெரியும். அதை கரெக்டாக என்னை வந்து மாற்றவும் முடியாது. அதாவது என்னென்னா நம்ம வந்து கரெக்டான லைனில் தான் எப்படினாலும் போவோம். அதனால் அதை பற்றி இருக்கிறதே இல்லை. நான் திருச்செந்தூர் வரும்போது உங்களை மீட் பண்ணலாமா? Yes, it's your choice to post or not. Yes, ஆமாம், கண்டிப்பாக பார்க்கலாம். சரியா? நீங்கள் அந்த பக்கம் வரும்போது பார்க்கலாம்.
அதாவது எப்போவுமே நான் அதான் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிறதே கிடையாது. சொன்னேன்ல, லைஃப்ன்னு இருக்கிறது எப்படினாலும் இருக்கும். அதே மாதிரி ஆட்களையும் மீட் பண்ணுறது, எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, அஞ்சு விரலும் ஒன்று போல் இருக்காதுன்னு. அதே மாதிரி நம்ம வீடியோஸை பார்க்குற எல்லாருமே ஒன்று போல் இருக்க மாட்டாங்க. எப்படி இருக்கிறவங்க இருந்தாலும் சரி. நான் பொதுவாக வந்து யார் சில வீடியோஸ் வந்து நமக்கு வீடியோஸ் வந்து அடுத்தவங்க வீடியோஸ் பிடிக்காது அப்படின்னு நான் பொதுவாக சொல்ல மாட்டேன். நம்மளுக்கு திருப்தி ரொம்ப பிடிச்ச மாதிரி இல்லைனாலும் அதில் யாருக்கும் அப்படிலாம் கமெண்ட்லாம் போட மாட்டேன். தாக்கி போடுறது அதெல்லாம் எனக்கு பிடிக்காது. இதுவாது செய்கிறாங்களே, இந்த அளவுக்காவது இருக்காங்களே அப்படின்னு தான் நினைப்பேன். அப்படி தான் நான் பார்ப்பேன். மற்றவங்க எப்படி இருக்கான்னு எனக்கு தெரியாது. அந்த இதில் தான் போயிட்டுருக்கேன். சரியா, உங்களுக்கு அநேகமாக ரொம்ப நேரம் ஆகிட்டுன்னு நினைக்கிறேன். நான் டைமை பார்க்காம பேசிகிட்டு இருக்கேன். சரியா, அநேகமாக டைம் ஆயிருக்கும். சரி, இனிமேல் வந்து அடுத்த வீடியோ ஏதாவது ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். சரியா, கொஞ்சம் டைம் முன்னாடி வந்து போட்டு சந்திக்கிறேன். கண்டிப்பாக எல்லோரும் வந்து நம்ம சேனலை பார்க்குறவங்க, இந்த வீடியோ பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Sure ma'am, we can meet. I have told about your confidence to my mom. நாங்கள் ஃபேமிலியோடு வரும்போது மீட் பண்ணலாம். கண்டிப்பாக மீட் பண்ணலாம். சரியா, எந்த ஊருன்னு சொல்லவே இல்லையே. Good night ma'am. Okay, good night. Okay, வணக்கம் எல்லாருக்குமே வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Tiruchendur Christy. நன்றி, வணக்கம்.